இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு எதுவென்றால், நம்மை நாம் சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் பல நேரங்களிலே மற்றவர்கள் செய்கின்ற தவறை சுட்டி காட்டுவதற்கு நாம் முற்படுகின்றோம். ஆனால் நாம் செய்கின்ற தவறுகளை நாம் எண்ணி பார்ப்பதும் இல்லை, அவற்றை பற்றி நினைவு கூறுவதும் இல்லை. நம்மை பற்றி நான் நல்லவன், நான் பெரியவன், நான் உயர்ந்தவன் என்ற ஒரு மதிப்பீடை மட்டுமே வைத்திருக்கின்றோம். அது நல்லதுதான். ஆனால் நல்லது செய்கின்ற பொழுது நம்மை மதிப்பிட்டுக் கொள்ளலாம். நம் நல்லது செய்யாத பொழுது அவற்றை நாம் சற்று ஆய்ந்து அறிந்து தெளிவுபடுத்திக் கொள்வது என்பது நல்லது. இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். காயின் ஆபேலில் உள்ள உறவு. காயின் என்பவர் ஆபேலை கொலை செய்கின்றார். அண்ணன் தம்பி, ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை கொலை செய்கின்ற ஒரு நிகழ்வு. ஏன் இது நிகழ்ந்தது என்றால், இருவரும் கட கடவுளுக்கு காணிக்கை படைக்கின்றார்கள். ஒருவன் நல்ல கொழுத்த ஆட்டை கடவுளுக்கு காணிக்கை படைக்கின்றான். இன்னொருவன் தன்னுடைய தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளில் கெட்டு போனவற்றை கடவுளுக்கு படைக்க முற்படுகின்றான். ஆக கடவுள் எதை ஏற்றுக்கொள்வார்? நமது நல்ல இதயத்தையா கெட்ட இதயத்தையா? கடவுள் இங்கே பொருளாக பார்ப்பதில்லை. அதாவது காயின் நல்ல நல்ல ஆட்டை கொண்டு வந்தார் அல்லது இவன் கெட்ட காய்கறிகளை கொண்டு வந்தான் அல்ல என்பதல்ல. எந்த இதயத்தோடு காணிக்கை செலுத்துகிறோம்? நல்ல இதயத்தோடு காணிக்கை செலுத்துகின்றோமோ, தூய்மையான இதயத்தோடு காணிக்கை செலுத்துகின்றோமா, அல்லது தூய்மையற்ற ஒரு இதயத்தோடு நாம் காணிக்கை செலுத்துகின்றோமா என்பதுதான் இறைவன் பார்க்கின்றார். அந்த அடிப்படையிலே ஆபேலுடைய காணிக்கை உயர்ந்ததாக இருக்கின்றது. ஏனென்றால் அவன் தூய்மையான உள்ளத்தோடு காணிக்கை செலுத்தி இருக்கின்றான். ஆகவே அதை அதை இறைவன் ஏற்றுக்கொள்ளுகின்றான். இதை மற்றவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தாங்கிக் கொள்ள முடியாது மனதுக்குள்ளே வைத்து அது கோபமாக வெளிப்படுகிறது. அந்த கோபச் செயல் கொலை செய்ய தூண்டுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, முதல் அடிப்படை பண்பு மனிதர்களாகிய நமக்கு தேவை எதுவென்றால் தாழ்ச்சி. யாராவது ஒருவர் நம்முடைய தவறை சுட்டி காட்டினால் உடனடியாக நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக அவர்களோடு சண்டையிடுவதற்கு பதிலாக, என்னை இவர்கள் இவ்வாறு சொல்லி இருக்கின்றார்கள், ஏன் சொல்லி இருக்கின்றார்கள், நான் என்ன செய்து விட்டேன், நான் செய்தது சரியா தவறா என்று சுய ஆய்வு செய்து பாருங்கள். அப்படி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மாற்றம் ஏற்படும். அதை போன்று ஆண்டவர் கேட்கின்றார், உன் சகோதரன் எங்கே என்று கேட்க அவன் நான் என்ன அவனுக்கு காவலாளியா என்று சொல்லுகின்றான். இதே நிலைப்பாடை இன்று நம்முடைய வாழ்விலும் பல நேரங்கள் நாம் எடுத்திருப்போம். நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பெற்றோர்கள் அல்லது நம்முடைய பாட்டி தாத்தாக்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பார்கள். நாம் பதில் கொடுப்போம், நான் என்ன அவங்கள பார்த்துக்கிறது, நான் என்ன அவங்களுடைய சேவகனா, இல்லை நான் கொடுத்து வச்சிருக்கிறாங்களா நான் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு என்ற கேள்விகள் எல்லாம் பல நேரங்கள் நாம் கேட்பதுண்டு. ஆக நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற மனிதர்கள் இருப்பார்கள், குடும்பத்திலே பிரிந்திருக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பார்கள், கணவன் மனைவி பிரச்சனையிலே பிரிந்திருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் நாம் உறுதுணையாக இருக்காமல் ஏதோ எனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதது போன்று நாம் பல நேரங்களிலே இருக்கின்றோம். பல நேரங்களிலே இந்த பிரச்சனைகளுக்கு நாம் காரணமாக இருக்கின்றோம். ஏதோ குடும்பங்கள் பிரிவதற்கு நாம் காரணமாக இருந்து கொண்டு அதற்கு பிறகு அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத போல் நாம் காட்டிக்கொள்ளுகின்றோம். இவ்வாறு பல சூழலிலே நாம் அந்த நீ தாமரை இலை தண்ணீரில் மிதக்கின்ற பொழுது அதனுடைய நீர் அந்த இலை மீது படாது. அதுபோன்று ஒட்டியும் ஒட்டாமலும் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நல்லதல்ல. நீ மற்ற மனிதர்களோடு ஒன்றித்திருக்க வேண்டும், உறவு கொண்டிருக்க வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும், குடும்பத்தோடு இருக்க வேண்டும், நட்புறவோடு இருக்க வேண்டும் என்பது ஆண்டவர் விரும்புகின்ற ஒன்றாக இருக்கின்றதாகவே இறைவன் எந்த சூழலிலும் நாம் செய்கின்ற தவறை வைத்து நம்மை மதிப்பிடுவதில்லை. மாறாக அவர் தொடர்ந்து இரக்கம் காட்டி கொண்டிருக்கின்றார், தொடர்ந்து அன்பு காட்டி கொண்டிருக்கின்றார். நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை ஒவ்வொரு முறையும் அவர் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். ஆக அந்த இறைவனுடைய இரக்கத்தை உணர்ந்து நம்முடைய வாழ்வில் நாமும் அதற்கேற்றார் வாழ்வதற்கு முற்பட வேண்டும். அதே போன்ற நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது பரிசேயர்கள் தங்களை பெரியவர்களாக கருதி கொள்கிறார்கள். எங்களுக்குத்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் படித்தவர்கள், படித்த மேதைகள், சட்டம் தெரிந்தவர்கள் என்று தங்களை உயர்த்தி காட்டிக்கொள்வதற்காக இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். என்றால் இயேசு பல புதுமைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். மக்கள் அவர் பின் பின்பு சென்று கொண்டிருக்கின்றார்கள், அவருடைய வார்த்தைகளை கேட்கின்றார்கள், வார்த்தைகளை கேட்டு குணமாகி செல்லுகின்றார்கள். இப்படி பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்க இவற்றை பார்த்த இந்த மனிதர்களுக்கு ஒரு பொறாமை, ஒரு பக்கத்தில் பொறாமை, இன்னொரு பக்கத்தில் நம்மை விட அவர் எந்த உத எந்த விதத்தில் உயர்ந்தவர் என்ற ஒரு எண்ணம். ஆக இதை மனதில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். நீர் செய்து வருகின்ற செயல் எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் செய்கிறீர்? நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்றால் அதற்கான ஒரு அடையாளத்தை எங்களுக்கு காட்டும் என்று இயேசுவை பார்த்து கேட்கின்றார்கள். ஆக இவ்வளவு காரியங்களை இயேசு செய்து கொண்டிருக்கின்றார். மனிதர்களாகி செய் மனிதர்களால் செய்ய முடியாத ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றார். அவற்றை பார்த்து அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, அடையாளம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நான் உம்மை நம்ப வேண்டும் என்றால் எனக்கு அடையாளங்களை காட்டும் என்று. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் அப்படித்தான். பல நேரங்களில் பல நல்ல காரியங்களை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தை வரம் என்பது கடவுளால் கொடுக்கப்படுகின்ற ஒரு கொடை. நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம், சந்தோஷமாக இருக்கின்றோம் என்பது கடவுளால் கொடுக்கப்படுகின்ற ஒரு கொடை. இன்னும் பல்வேறு விதத்திலே இறைவன் நமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் அவற்றை பற்றி சிந்தித்து பார்ப்பதில்லை. ஆனால் எது கிடைக்கவில்லையோ அதை பற்றி சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கின்ற காரணம் என்னவென்றால், கடவுள் விரும்புவதை போல் நான் உள்ள வாழ விரும்புவதில்லை. நான் எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதுபோல் கடவுள் நான் சொல்வதற்கேற்றார் போல் மாற்றிக்கொள்ள வேண்டும், அவருடைய ஐடியாவை மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள நம்ம விதைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தான் நாம் துன்பப்படுகின்றோம். கடவுளுடைய வாழ் வார்த்தையின் அடிப்படையில் நாம் வாழ்ந்தோம் என்றால் மனதில் அமைதி இருக்கும், குடும்பத்தில் சமாதானம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் எப்பொழுது என் விருப்பப்படி என்னுடைய வாழ்வு அமைந்திருக்க வேண்டும், எனக்கு இந்த உலகில் உள்ள சொகுசுகள் எல்லாம் எனக்கு தேவை அப்படி என்று இந்த உலகின் பின்னால் நாம் செல்ல முற்படுகின்ற பொழுது அங்கே பாதிப்புகள் பல இருக்கின்றன. ஆகவே ஆண்டவர் இவர்களுக்கும் எந்த அடையாளத்தையும் கொடுக்க விரும்பவில்லை.
மாறாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அடையாளங்கள் எல்லாம் ஏற்கனவே கொடுத்தாகிவிட்டது, நம்ப வேண்டியதான் உங்களுடைய கடமை என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒன்று, நம்மை நாம் சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த வாழ்வு என்பது எத்தனை காலம் என்று தெரியாது. ஆனால் வாழுகின்ற பொழுது நாமும் மகிழ்ச்சியாக, நம்மை சூழ்ந்துள்ளவர்களும் சார்ந்துள்ளவர்களும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்மால் எதை செய்ய முடியுமோ அவற்றை செய்தவர்களாக ஒவ்வொரு நொடி பொழுதையும் நாம் இந்த உலகில் கழிப்போம். நிச்சயமாக இறைவனுடைய ஆற்றலும் அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் நிறைவாக இருப்பதாக. ஆமேன்.